அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இலங்கையை மையமாக கொண்டு இந்தியா மற்றும் சீனா ஆகிய இந்த இரண்டு நாடுகளுமே இலங்கையை மையமாக கொண்டு ஒரு போட்டித்தன்மையை உருவாக்கி இருக்கின்றது. இலங்கையிலே யார் கால் பதிப்பது அல்லது இலங்கையை யார் ஆட்சி செய்வது என்ற அடிப்படையிலே. அப்படி இருக்கின்ற போது அயலானுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையிலே இந்தியா இலங்கைக்கு பல சலுகைகளை செய்த போதிலும் இலங்கையுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்கின்ற போது கிட்டத்தட்ட 4 பில்லியன் ரூபாய்கள் வரையிலே கடனுதவியாக வழங்கிய போதிலும் பல உதவி திட்டங்களை இந்தியா வழங்கி வருகின்றது, மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது என்னதான் இருந்தாலும், என்னதான் இந்தியா நண்பனாக இருந்தாலும் சீனாவோடும் நாங்கள் கைகோர்ப்போம் என்பதுதான் இலங்கையினுடைய ஒரு கொள்கையாக இருக்கின்றது. காரணம், அந்த அளவுக்கு சீனாவிடமும் கடன் வாங்கி இருக்கின்றார்கள் இலங்கை. அப்படி இருக்கின்ற போது சொற்ப நாட்களுக்கு முன்னர் சீனாவுடைய கப்பல், இந்த சியாங் யாங் 3 என்ற கப்பல், இந்த ஆய்வு கப்பலானது இலங்கைக்கு வர இருந்தது. இதனால் இலங்கை இந்தியா இடையிலே ஒரு நட்பிலே கொஞ்சம் குளறுபடிகள் ஏற்பட்டிருந்தது, கொஞ்சம் பதட்ட நிலைகள் எல்லாம் ஏற்பட்டிருந்தது. இதனால் உடனடியாக இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இலங்கைக்கான இந்திய தூதுவர் திடீரென மாற்றப்பட்டு சந்தோஷ் ஜா இங்கே கொண்டு வரப்பட்டிருந்தார். இப்படியாக பல சூழல்கள் உருவாகி இருந்தது. இந்தியா கடும் அழுத்தங்களை இலங்கைக்கு கொடுத்திருந்தது, இங்கே சீன கப்பல் வரக்கூடாது என்ற அடிப்படையில். இதனால் ஒரு வருடங்கள் வரையிலே இந்த சீன கப்பல் வருகை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற போது இப்போது மீண்டும் இலங்கை இந்தியா இடையிலே ஒரு பதட்ட நிலை, அதாவது இலங்கையை மையமாக கொண்டு ஒரு பதட்ட நிலை ஒன்று ஏற்பட போகின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த சீனாவினுடைய இராணுவ மருத்துவ ஆய்வு கப்பல் அல்லது இராணுவ மருத்துவ கப்பல் ஒன்று இப்போது இலங்கை உட்பட 13 நாடுகளுக்கு வர இருக்கின்றது. இதிலே மிகப்பெரிய அதிகாரிகள் எல்லாம் வர இருக்கின்றார்கள், இலங்கை துறைமுகத்திற்கு வர இருக்கின்றார்கள். இதனால் இப்போது கொஞ்சம் பதட்ட நிலைகள் உருவாக போகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய பிரதமர் கூட இலங்கைக்கு வர இருக்கின்றார், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கைக்கு வர இருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கை இந்திய நட்புறவு என்பது எல்லோருக்குமே தெரியும். அது இன்று நேற்று அல்ல, மாறாக தமிழ் மன்னர்கள் இந்தியா தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற போது, அதாவது இப்போது தமிழ்நாடு என்று சொல்லப்பட்ட ஆனால் தென்னிந்திய பகுதிகள் என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளை தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்கின்ற போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருந்த நட்பானது இன்று வரையிலே தொடர்ந்து வருகின்றது. ஆனாலும் இந்தியாவினுடைய பல உதவிகளினால் இலங்கை மீண்டெழுந்திருந்தது. இருந்த போதிலும் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் இலங்கைக்குள்ளே குறிப்பாக சீனாவுடைய தலையீடு அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. சீனாவுடைய தலையீடுகள் அதிகரித்ததன் காரணமாக சீனாவுடைய முதலீடுகள், சீனாவுடைய கடன் உதவி அப்படி என்று சீன ராணுவம் கூட இலங்கைக்குள்ளே வருகின்ற அளவிற்கு, அது மாத்திரமல்லாமல் 99 வருடங்களுக்கு சீனாவிற்கு இந்த அம்பாந்தோட்டை துறைமுகம் எல்லாம் தாரை வார்க்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கொஞ்சம் விரிசல் நிலைகள் ஏற்படுகின்ற போது அவற்றை சமன் செய்யும் நோக்கோடு இந்தியா துரிதமாக செயற்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் கடும் அழுத்தங்களை இலங்கைக்கு, அதாவது விட்டு பிடிக்கின்ற செயற்பாடுகளை எல்லாம் செய்து ஒரு மாதிரி இந்த இலங்கையை இப்போ தங்கள் வயப்படுத்தி விட்டார்கள். அதோடு அயலானுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் இலங்கைக்கு பல உதவி திட்டங்களை வழங்கியிருந்தார்கள். பொருளாதார நெருக்கடியின் போதும் சரி, கொரோனா தடுப்பூசிகளை எல்லாம் வழங்கியிருந்தார்கள். பொருளாதார நெருக்கடி ஆட்சி கவிழ்ப்பிற்கு பின்னர் 4.3 பில்லியன் ரூபாய்கள் வரையிலே இலங்கைக்கு கடனுதவியாக வழங்கியிருந்தார்கள். இப்படியாக இந்தியா பலதரப்பட்ட உதவிகளை இலங்கைக்கு வழங்கியிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் சீனாவுடைய ஆய்வு கப்பலான சியாங் யாங் 5 என்ற கப்பல் இலங்கைக்கு வருகை தந்திருந்தது. அது மாத்திரமல்லாமல் பின்னர் மீண்டும் இந்த சியாங் யாங் 3 என்ற கப்பலானது, அதாவது இந்த இலங்கைக்கு ஆய்வு கப்பல் என்று சொல்லப்பட்ட இந்த கப்பல் வருகை தர இருந்த போது இந்தியா கடும் அழுத்தங்களை கொடுத்திருந்தது. காரணம், அந்த கப்பல் வெறுமனே கடல்சார் ஆய்வுகளை மாத்திரமல்லாமல் உளவு கப்பல் என்பதை இந்தியா அறிந்து கொண்டிருந்தது. இதனால் இலங்கைக்கு வர இருந்த கப்பலை உடனடியாக இந்தியா தடுக்க வேண்டும் என்று சொன்னதற்கு இணங்க ஒரு வருடங்களுக்கு எந்த நாட்டினுடைய கப்பல்களும் இலங்கைக்கு, ஆய்வு கப்பல்களும் இலங்கைக்கு வர முடியாது என்று ரணில் விக்ரமசிங்க முடிவெடுத்திருந்தார். இதன் அடிப்படையிலே இந்த கப்பல் இலங்கைக்கு வராமல் மாலைதீவுக்கு சென்று அங்கும் மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலைகள் எல்லாம் ஏற்பட்டு இப்போது மாலைதீவு சீனாவினுடைய கைக்குள்ளே இருக்கின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போதைய சூழ்நிலையிலே இன்னும் ஒரு குழப்ப நிலை ஏற்பட போகின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, சீனாவினுடைய பீஸ் ஆர்க் என்று சொல்லப்படுகின்ற, பேஸ் ஆர்க் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கப்பலானது, இந்த கப்பல் என்ன கப்பல் என்று பார்க்கின்ற போது இந்த கடற்படைக்கு சொந்தமான, சீனாவினுடைய இராணுவத்திற்கு சொந்தமான மருத்துவ கப்பல். இதிலே கிட்டத்தட்ட 100 மருத்துவர்கள் வரையிலே வருகின்றார்களாம். அது மாத்திரமல்லாமல் 17 மருத்துவ பிரிவுகள் அடங்கிய கப்பல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கப்பல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 16ஆம் திகதி சீனாவிலிருந்து புறப்பட்டிருப்பதாகவும், தென் சீன கடலிலிருந்து புறப்பட்டிருப்பதாகவும், இந்த கப்பல் மிக விரைவிலே இலங்கை உட்பட 13 நாடுகளுக்கு செல்ல போகின்ற ஒரு அதிர்ச்சி வெளியாகி இருக்கின்றது. இதனால் இப்போது இந்தியா கொஞ்சம் இது சார்ந்து இப்போது உளவு பணிகளை, அதாவது இது சார்ந்த விடயங்களை இப்போது சேகரிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்திய ஊடகங்களும் இது சார்ந்த செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், ஆய்வு கப்பல் என்று இதற்கு முன்னர் வந்திருந்த சியாங்யாங் 5 என்ற கப்பல் உளவு கப்பல் என்பதை இந்தியா உணர்ந்து கொண்டது. அது இந்தியா மாத்திரமல்லாமல் அமெரிக்கா கூட அதை தெரியப்படுத்தியிருந்தது, இது ஒரு உளவு கப்பல் என்பதை. அப்படி இருக்கின்ற போது மருத்துவம் என்ற அடிப்படையிலே இப்போது சீன கப்பல் இப்போது இலங்கை உட்பட பல நாடுகளுக்கும் செல்ல போகின்றது. சீனாவினுடைய ஒரு கொள்கை ஒன்று இப்போது சீனா ஆரம்பித்திருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, பண உதவிகளை ஒரு நாட்டிற்கு வழங்குவார்கள். கடன் உதவிகளை வழங்கி அந்த கடனை திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலையிலே அந்த நாட்டிற்குள்ளே இருக்கின்ற ஒரு பகுதியை எழுதி வாங்கி விடுவார்கள். அப்படி எழுதி வாங்கப்படுகின்ற பகுதிகளுக்குள்ளே தங்களுடைய இராணுவ முகாம்களை அமைத்துக் கொண்டு அந்த நாட்டையும் நிர்வகித்துக் கொண்டு, குறிப்பாக என்ன முடிவெடுப்பதாக இருந்தாலும் சீனாவுடைய தயவு வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த நாட்டையும் நிர்வகித்துக் கொண்டு தங்களுடைய இராணுவத்தினரை விரிவுபடுத்திக் கொண்டிருக்கின்ற செயற்பாட்டை தான் சீனா இப்போது செய்து வருகின்றது. இதிலே ஜிபுட்டி என்ற நாடு மிக முக்கியமான நாடு. அதாவது இந்த செங்கடல் பகுதியில் அமைந்திருக்கின்ற நாடு. இந்த நாட்டிலே சீனாவுடைய மிகப்பெரிய ஒரு இராணுவ தளம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இலங்கையிலும் அம்பாந்தோட்டை துறைமுகம் அவர்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. எனவே இப்படியாக பல பகுதிகளை அவர்கள் கைப்பற்றியிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் மாலைதீவிலும் இப்போது அவர்களுடைய துறைமுகங்கள் அமைப்பதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. எனவே இந்த விடயங்களினால் இப்போது இந்த குறிப்பாக இந்த மருத்துவ கப்பல் சொல்லப்படுகின்ற இந்த இராணுவ மருத்துவ கப்பல் பீஸ் ஆர்க் என்று சொல்லப்படுகிற இந்த கப்பல், இந்த கப்பலுடைய பெயர் அமைதி பேழை என்று தமிழிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அமைதி பேழை இலங்கைக்கு வர இருக்கின்றது. இலங்கை உட்பட வேறு எந்தெந்த 13 நாடுகள் என்று பார்க்கின்ற போது மொசாம்பிக், தன்சானியா, கேமரூன், அதே போன்று தென்னாப்பிரிக்கா, மடகாஸ்கார் போன்ற பல நாடுகளுக்கும், சிசேல் போன்ற பல நாடுகளுக்கும் இந்த கப்பல் பயணிக்க போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு ஜிபுட்டி போன்ற நாடுகளுக்கும் பயணிக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களினால் இப்போது பூகோள அரசியல் நிலைமையில் இலங்கை கொஞ்சம் பேசு பொருளாக மாறப்போகின்றது என்பதுதான் உண்மையான விடயம். அப்படி இருக்கின்ற போது இந்தியா தரப்பிலே அதுவும் எதிர்வரும் நாளைய தினம், குறிப்பாக 20ஆம் திகதி, அது நாளைய தினம் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். ஆனால் இந்த பயணமானது இலங்கையினுடைய அரசியலை தீர்மானிக்க போகின்றது என்பது அப்படியே தெரிகின்ற ஒரு விடயம்தான். வெறுமனே நட்பு ரீதியான பயணம் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அங்கே ஜெய்சங்கர் வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே பிரதமரை சந்திக்க போகின்றார். அதே போன்று வெளியுறவுத்துறை அமைச்சராக, இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரியை சந்திக்க போகின்றார். அத்தோடு தமிழ் கட்சிகள், வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் கட்சிகளை சந்திக்க போகின்றார். அத்தோடு இஸ்லாமிய, அதாவது அதுவும் தமிழ் கட்சிகள் தான், தமிழ் பேசுகின்ற கட்சிகளாக இஸ்லாமிய கட்சிகள், மலையக கட்சிகளை எல்லாம் சந்திக்கின்ற செயற்பாடுகளை அங்கே குறிப்பாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் மேற்கொள்ளப் போகின்றார். எனவே இந்த விடயமானது இலங்கையினுடைய அரசியலை தீர்மானிக்க போகின்றது. இந்தியா ஒட்டுமொத்தமாக இலங்கையினுடைய அடுத்த ஆட்சியாளரை தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வருகின்ற செயற்பாடுகளை அல்லது தான் நினைக்கின்ற ஒருவரை இலங்கையிலே ஜனாதிபதியாக கொண்டு வர வேண்டும் என்பதில் இந்தியா கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றது. இதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. அதன் ஒரு அங்கம் தான் இப்போது ஜெய்சங்கரனுடைய இலங்கை வருகை இருக்கின்றது. எதிர்வருகின்ற 8ஆம் மாதம் அளவிலே நரேந்திர மோடி அவர்களும் இலங்கைக்கு வர இருக்கின்றார். ஆனால் 9ஆம் மாதம் தொடக்கம் 10ஆம் மாதம் 17ஆம் தேதிக்கு இடையிலே இலங்கையினுடைய தேர்தல் நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி இருக்கின்ற போது அதற்கு ஒரு மாதங்களுக்கு முன்னர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வர இருக்கின்றார். இதுவும் இலங்கையினுடைய அரசியலை தீர்மானிக்க போகின்றது தெரிகின்ற போதுதான் இப்போது இந்த சீனாவுடைய கப்பலும் இலங்கைக்கு வரப்போகின்றது என்ற செய்தியானது இப்போது கொஞ்சம் இந்தியாவுக்கு நெருக்கடிகளை, நெருக்குவாரங்களை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. காரணம், இந்தியா ஏற்கனவே அழுத்தம் கொடுத்திருந்தது சியாங்யாங் 5 என்ற சியாங்யாங் 3 என்ற கப்பல் இலங்கைக்குள்ளே வரக்கூடாது என்று. அப்படி இருக்கின்ற போது ஒரு வருடங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. பின்னர் ஏன் இந்த கப்பல், அதாவது இந்த ராணுவ மருத்துவ கப்பலானது இலங்கைக்கு வருகின்றது என்றால் இந்தியா இதையும் கொஞ்சம் உளவு கண்ணோட்டத்தோடு தான் பார்க்க போகின்றது. காரணம், அந்த கப்பல் வெறுமனே மருத்துவ கப்பல் தானா அல்லது உளவு கப்பலா என்பதை இந்தியா அறிவதற்காக இப்போது முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையினுடைய அரசியலை தீர்மானிப்பதற்கு இப்போது பல நாடுகள் போட்டி போடுகின்றது. இதிலே இந்தியாவும் முதன்மை, சீனாவும் முதன்மை. அதிலே இப்போது மிக முக்கியமான நெருக்கடி என்னவென்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கின்ற போது சீன கப்பல் இலங்கைக்கு வரப்போகின்றது. அதே போன்று இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு வரப்போகின்றார். இந்தியாவுடைய பிரதமர் இலங்கைக்கு வரப்போகின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் இதனால் எப்படி மாறப்போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.